இரண்டு மனைவி சுவாகாதேவி, சுதாதேவி. இந்த சுவாகாதேவி இடத்துல சுவான்னு சொல்லி நான் கொடுக்குறேன். சுவாகான்னு சொல்லி என்ன பண்றா? அக்னி பகவான் வாங்கி அந்தந்த மூர்த்தி எந்தெந்த மூர்த்திக்கு நம்ம கூப்பிடுறோமோ அந்தந்த மூர்த்திக்கெல்லாம் போய் சேர்ந்துருது. சரிங்களா? இந்த அக்னி காரியத்துல பூர்ணாகுதியானது முடியும். பூர்ணாகுதி நம்ம போட்டுறோம். தர்பை, நெல்பொறி, அக்ஷதை, புஷ்பம், இந்த 3-4 விஷயங்கள் என்ன பண்றோம்? இந்த குண்டத்துல இருந்து எடுக்கிறோம் அக்னியை. யக்ஞேன யக்ஞமயிருந்த தேவா. இந்த 4 முறை 4 திசையில் உள்ள சக்திகளை சுவாமிக்கு நான் இத்தனை ஆயிரம் மந்திரம் சொல்லி, சுவாஹா சொல்லி, சுதா சொல்லி, நமஹா சொல்லி பூஜை பண்ற சக்திகளை எல்லாம் அந்த தர்பையின் மூலமாக இந்த இடத்துல இருந்து சுவாமி என்ன பண்றோம்? 3 முறை எடுக்கின்றோம். எடுக்கக்கூடிய அக்னியினுடைய கலை சக்திகள் அடுத்து எங்க போய் போட போறோம்? அந்த சக்தி எங்க போய் சேர்த்த போறோம்? கும்பத்திலே சேர்த்த போறோம். இந்த கும்பத்துல நீங்க காலையில என்ன கொண்டு வந்தீங்க? 10:30 மணிக்கு போய் கொண்டு வந்தீங்க. ஒரு கோவில்ல இருந்து என்ன கொண்டு வந்தீங்க? தீர்த்தம் கொண்டு வந்தோம். அப்போ நாம களத்துல போய் சுவாமியை சேர்த்துறோம். 4வது நிலைக்கு போயிட்டாரா சுவாமி? 5வது என்ன இருக்கு மீதி? உங்ககிட்ட கேட்கிறேன். 5வது என்ன இருக்குது? நான் சொல்லிட்டேன். ஆகாயம் சொல்லியாச்சு, காற்று சொல்லியாச்சு, அக்னி சொல்லிட்டோம், தீர்த்தம் நீர் சொல்லிட்டோம். இன்னும் ஒன்னே ஒண்ணு, வாயு தான் சொல்லிட்டோமே. மந்திரம் தானே, காற்று தானே வாயு. அடுத்தது என்ன இருக்குது? நிலம், பூமி. இந்த கோவில்ல கருவறையிலே உள்ள விக்கிரகம் எதிலே நிறுத்தப்பட்டது? கருவறையில் உள்ள இறைவன் எங்கே நிறுத்தோம்? பூமியில நிறுத்தமா? நாளைக்கு பூஜை பண்ண இந்த தீர்த்தத்தை நான் கொண்டு போய் எங்க ஊத்த போறேன்? கலசத்துல முதல்ல ஊத்துறோம். ரெண்டாவது எங்க? கலசத்துல ஊத்துற தீர்த்தமே எங்க வரப்போகுது? பூமிக்கு வருமா? இப்ப தெரியுதுங்களா? பஞ்சபூதங்கள் உள்ள இருக்குதா? திரும்பி அந்த இறைவன் நிலத்துல இருக்கிறாரு. யார் ஒருவர் உருக்கமாக முறையாக விதியாக பூஜை செய்கின்றார்களோ அவங்களுக்கு இந்த இறைவன் இந்த ஆலயத்துல சூரியன் சந்திரன் கண்கண்ட தெய்வம். நம்ம காலையில எதிர்த்தோடனே சூரியனை பார்க்கிறோம், மாலையில சந்திரனை பார்க்கிறோம். சூரியன் சந்திரன் பசுமாடு இயற்கையாக இருக்கிறது. அந்த சூரியனும் சந்திரனும் பசுமாடும் இயற்கையாக இந்த பூமியில இருக்கும் வரை இந்த லோகத்தில் உள்ள பக்தர்களும் அந்தந்த குலமக்களும் நோயற்ற வாழ்வும் குறைவற்ற செல்வங்களோடு இருக்கும்னு சுவாமி என்ன பண்றாரு? இந்த இடத்துல காப்பு கட்டி இந்த கோவில்லையே நிலையா நின்றுறாரு. யார் ஒருவர் சரியாக பூஜை பண்ணல, சுவாமிய சரிவர பார்க்கல அப்படின்னா இந்த லோகத்தை விட்டு சுவாமி எங்க போறாரு? மேல திருக்கைலாயத்துக்கே போயிடுவார், அவர் அப்பாவுக்கே போயிடுவார். அதனாலதான் சுவாமிக்கு செய்யக்கூடிய பூஜைகளை எந்த ஒரு தடைகளும் செய்யக்கூடாது அப்படின்னு நம்ம சொல்றோம். அதுபோல இந்த இறைவனுக்கு ஒவ்வொரு விதமான கிரியைகள், அஷ்டாதச கிரியை. ஒரு கும்பாபிஷேகம் எடுத்தோம்னா அஷ்டாதச கிரியை. அஷ்டம்னா 8, தசம்னா 10, 18 விதமான கிரியைகளை இந்த யாக குண்டத்திலும் பூஜைகளை கோவில செஞ்சிருக்கணும். இதுதான் முறையான கும்பாபிஷேகம். ஏதோ வந்துட்டோம், யாரையோ கூப்பிட்டுட்டோம், நெய்யை ஊத்திட்டாங்க, நெல்பொறி போடுறாங்க, மூலிகை சாமான் போடுறாங்க, அதெல்லாம் கும்பாபிஷேகம். அந்தந்த மூர்த்திக்கு அந்தந்த மந்திரம் இருக்குது, மூல மந்திரம் இருக்குது.
குறிப்பாக ஒவ்வொருத்தரோட பேரை சொன்னாதான் அவங்க இந்த இடத்துக்கு வருவாங்க இல்லைங்களா? அது போல இந்த இடத்துல பார்வதி பரமேஸ்வரனும் வள்ளி தேவசேனா சமேத சுப்பிரமணிய சுவாமியும் விநாயக பெருமான் சித்தி புத்தி வல்லபாம்பா சமேத வல்லவ கணபதி பெருமானும் இந்த இடத்துல வந்து எழுந்தருளணும். நாங்க கேட்கக்கூடிய அனைத்து விதமான பிரார்த்தனைகளையும் எங்களுக்கு செஞ்சு தரணும்னு சொல்லி சுவாமிக்கு என்ன பண்ணணும்? பிரார்த்தனை பண்ணி கும்பிடணும். சரிங்களா? எல்லாருக்கும் ஆயிரம் விதமான கஷ்டங்கள் இருக்குது. இந்த லோகத்தை நாம் எதுக்காக பிறந்திருக்கிறோம்? இந்த கோயில் இவ்வளவு பெருசு நம்ம கட்டிட்டோம், பெயிண்ட் பண்ணியிருக்கிறோம், கோயில் சிலை வச்சுட்டோம், இதெல்லாம் நம்ம சாதிச்சிட்டோமா சொல்லுங்க? இது சாதனையா? கிடையாது. பகவானுக்கு இந்த லோகத்துல எனக்கு ஒரு வாழ்க்கையை நீ கொடுத்த பகவானே, இந்த லோகத்துல எனக்கு இந்த லோகத்துல உடல் தேகம் கொடுத்து ஒரு உயிர் கொடுத்து இந்த லோகத்தை நடமாட வச்சிருக்கார் சுவாமி இல்லைங்களா? அரிது அரிது மானிடராய் பிறத்தல் அரிது, கூன் குருடு செவிடு இல்லாது பிறத்தல் அரிதுன்னு ஔவையார் சொன்னாங்க இல்லையா? அது போல இந்த எந்த அங்கஹீனங்களும் இல்லாம நிறைவான வாழ்க்கையை கொடுத்த இறைவனுக்கு நன்றி கடன் செலுத்தக்கூடியதே இந்த அற்புதமான வழிபாடு. சரிங்களா? சுவாமிக்கு இந்த லோகத்துல நன்றி கடன் செலுத்துறதுக்கு தான் இவ்வளவு பெரிய ஆலயம் அமைத்து இந்த இடத்துல நம்ம கும்பாபிஷேகமே பண்றோம். பலவிதமான முனை வேலைப்பாடுகள் நம்ம சுவாமி செஞ்சிருக்கிறோம் சரிங்களா? இறைவனுக்கு நாம் நிழல் கொடுத்தோம்னா இந்த உயிரான்மாவுக்கு இறைவன் நிழல் கொடுப்பார் அப்படிங்கிறது சாஸ்திரம். இந்த ஆன்மா இந்த லோகத்தை விட்டு இந்த தேகத்தை விட்டு போயிடும். அங்க போய் திரியறதுக்கு சுவாமியுடைய திருவடி நிழல்ல நாம இருக்கணும் இல்லையா? நம்ம சுவாமிக்கு நிழல் கொடுத்தாதானே சுவாமி நமக்கு கொடுப்பார். நீங்க ஒரு அடி எடுத்து வச்சீங்கன்னா சுவாமி 10 அடி உங்களுக்காக வருவார். நீங்க ஒரு அடி எடுத்து வச்சீங்கன்னா 10 அடி உங்களுக்காக சுவாமி இந்த இடத்துக்கு வந்துருவார். சுவாமி கோயிலுக்கு போகும்போது வெறுங்கையா போகக்கூடாது. சுவாமிக்கு போகும்போது என்ன பண்ணும்? ஐயர் 10 ரூபா காசு கொடுத்து போகணும்னாரா? அது கிடையாது.